இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லொக்கேஷனில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் சக்ஸஸாக ரன் ஆகின்னு இருக்கக்கூடிய சாரதா மோட்டார்ஸ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த வேலைக்கான முழு தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கும்போது பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ மற்றும் பிஇ படித்தவர்களாக இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் சம்பளமாக இருக்கும். இதுவே பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ படித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் சம்பளமாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன் ஹவர் ஓட்டி பார்த்தோன்னா நூற்றி நாற்பது ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படுது. விருப்பம் இருக்கவங்க ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் கூட ஓட்டி பார்க்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எட்டு மணி நேரத்திற்கான ஓடி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா ஒரு நாளைக்கு இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தோட பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுட் அண்ட் டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் மூணு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் ரன் ஆகுது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா காலை எட்டு மணிலேருந்து மாலை நான்கு முப்பது மணி வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஷிஃப்டாக இருக்கும். செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா மாலை நான்கு முப்பது மணிலேருந்து இரவு ஒரு மணி வரைக்கும் நம்மளுக்கு செகண்ட் ஷிஃப்ட் ரன் ஆகும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. நைட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு மணிலேருந்து காலை எட்டு மணி வரைக்கும் உங்களுக்கான நைட் ஷிஃப்டாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா இரண்டு இடங்கள்ல இருக்கும் அப்படின்றத சொல்லியிருந்தோம். எந்தெந்த பகுதிகள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இருங்காட்டுக்கோட்டை மற்றும் மகேந்திர சிட்டியில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.